ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா German இல் Hamm கோயிலில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்பர திருவிழா. அப்போ சப்பர திருவிழாவுக்கு தான் நான் வந்தேன். நான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்பரம் இழுத்து முடிஞ்சுது. நான் கொஞ்சம் பேர லேட் ஆகிட்டுது. லேட்டாக வந்தபடியாக சப்பரம் இழுத்து முடிஞ்சுது. நான் உங்களுக்கு உள்ளுக்கு சுவாமியை காட்டணும். சுவாமியெல்லாம் சுற்றி உள்ளுக்கு கொண்டு போயிட்டோம். நாங்கள் லேட்டாக வந்தபடியாக உள்ளுக்கா சனமெல்லாம் உள்ளுக்கா நிற்கணும். நான் உள்ளுக்கா போயில நான் சுற்றி உங்களுக்கு காட்டணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்து வீட்டு எடுத்து போட்டேன் நான். இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு வேறு வழி பெறதுக்கு. அப்போ அதனால் சுவாமி சுற்றி வந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்க நிறைய ஆட்கள் நின்று கும்பிட்டு கொண்டு நிற்கணும். பார்த்தீங்கன்னா சுவாமியை கொண்டு வச்சாச்சு. மண்டப இப்போ வசந்த மண்டபத்தில் கொண்டு வச்சுட்டு சுவாமியை.
அம்பிகை அடியார்களே, உங்களுடைய ஒத்துழைப்புடனும் அம்பிகையினுடைய அருளாசியுடனும் பல குருமார்களுடைய ஒத்துழைப்போடும் அருள்மார்களுடைய ஒத்துழைப்போடும் இன்றைய சப்பர திருவிழா மிகவும் சிறப்பாக நடந்து இருக்கின்றது.
இப்போ சுவாமிக்கு பூசை நடந்து கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சனமாக இருக்கின்ற சப்பர திருவிழாவுக்கு.
அதற்கு மிகவும் சிறப்பாக சளைக்காமல் வாத்தியத்தை மந்திரவாத்தியத்தையும் வாசித்துக் கொடுத்த கலைஞர்களுக்கும் அன்பையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் நாளைய தினம் பேருற்சவம் அதிகாலை ஆறு முப்பது மணி அளவிலே அபிஷேக ஆராதனைகளுடன் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை தெரிவிப்பதோடு, அந்த விழாவை நீங்கள் சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு, இப்பொழுது வீரமணி அவர்களின் மகன் கண்ணன் ஓரிரு பாடல் பாடுவதற்கு தயாராக இருக்கின்றார். அதுவும் ஒரு சில பக்தர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க இந்த வேளையிலே அவர் பாடுவார்.
தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி காமாட்சி வளைக்கண்களே. பக்தர்களே, தமிழ் வித்வான் வந்து கொண்டிருக்க கொஞ்சம் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிருங்கேரி பீடம் ஆதிசங்கர பகவத் பாதாளே சாரதா தேவி அன்னையே நமஸ்காரம். ஸ்ரீ ஆதிசங்கர குருவே சரணம் சரணம் சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. அவ்வளவுதானா? இன்னும் பக்தியா? ஓம் சக்தி. அம்மா தாயே காமாட்சி அருள்மழை பொழிவாய். அம்மா தாயே அருள்மழை பொழிவாய். அன்பின் வடிவே அற்புதம் நீயே, அம்பிகை வடிவே.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் போட்டிருக்குது. இன்றைக்கு சப்பர திருவிழாண்டே கடையெல்லாம் திறந்துட்டுனோம். நார்மலாக தேருக்கு தான் திறக்கணும்னு நினச்சினா அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்பரத்துக்கே திறந்துட்டுனா திறந்து சாமான் ஆக்கள் தூரேந்து வந்தாக்கெல்லாம் சாமான் இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கடை இருக்குது. உடுப்பு கடையிலேருந்து சகல சாமானும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து ரொட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகையிலும் இருக்குது. அதே மாதிரி மரக்கறி மரக்கறி கடையிலும் இருக்குது. சகல விதமான கடையிலும் இருக்குது இங்கே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு தேர் திருவிழாவுக்கு சமையல் நடந்து கொண்டு இருக்குது. சமையல் நடக்கிறது முன்னால மரக்கறிகள் வெட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம் மரக்கறி வெட்டுறதுக்கு. அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வெங்காயங்கள் பாருங்க, பெரிய கிடாரம் கிடாரமாக வெட்டி வச்சு கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். கத்தரிக்காயெல்லாம் பெரிய இதில் வெட்டி வச்சு கிடக்குது. இது பார்த்தீங்கன்னா போஞ்சி வெட்டி வச்சிருக்குது. இதான் நாளைக்கு சாப்பாட்டுக்கு தேர் திருவிழாக்கு வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பின்னேரமாக நேரம் போச்சு, கொஞ்சம் இருட்டுற அளவுக்கு வந்துட்டுது. இதை பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் நல்லூர் திருவிழாவுக்கு போன மாதிரி தான் இருக்குது. இந்த இந்த நேரத்தை பார்க்க இந்த கடையில் திறந்து லைட்லாம் போட்டிருக்க நல்லூரில் இருந்த மாதிரி தான் அந்த எங்களுக்கு நான் நல்லூரில் கிட்ட தான் இருக்கிறபடியா எனக்கு நல்லூரில் இருந்த ஞாபகம் தான் பெறுது. இப்படி உங்களுக்கும் உங்களோட இடங்கள்ல இருக்கிற கோயிலை பார்க்க இந்த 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 ஞாபகம் வரும், கட்டாயம் வருமெண்டா நினைக்கிறேன்னு சொன்னால் அதை பார்க்கவே ஊர் எங்களோட ஸ்ரீலங்கா கோயில் திருவிழா அந்த ஞாபகங்கள்லாம் வருது உண்மையாகவே.
ஓகே, நான் வந்து சப்பரத்துக்கு லேட்டாக வந்தபடியாக நான் வடிவாக வீடியோ எடுத்து போடலாம் போச்சு சப்பர வீடியோ. அதனால் நான் சின்ன வீடியோ தான் எடுத்து போட்டேன் நான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் எனக்கு இந்த வீடியோ போடுறதால பிரியோசனமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.